1000க்கு மேலே இருக்குது.
வேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, இடும்பனுக்கு.
சொல்லுப்பா, சொல்லுப்பா. ஆ, இல்லைப்பா, அன்றைக்கி நைட்டு. ஆமாம், சரிம்மா. சரி, பார்க்குறேன், பார்த்து சொல்லிட்டா ஒரு 10 நிமிஷம். பாய்.
அவர்களுக்கும்
பாட்டி, இங்க என்ன நடக்குது?
அனைத்து தரப்பு மக்களுக்கும் எனது பணிவார்ந்த நன்றியை சொல்லி,
ஆ? எவ்வளவு நாளா இந்த கடை இங்க போட்டுட்டு இருக்கீங்க நீங்க?
தஞ்சை மாவட்டம்
ஆ? எத்தனை வருஷமா?
9 நவக்கிரகங்கள் உள்ள கோவில் இதே போன்று சூரியனார் கோவில் எனது சொந்த ஊர்.
நல்லா வியாபாரம் போதா? ஓ, உங்களை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க போடுறதுக்காக.
எல்லாம் கேட்டாங்க. எனது அடையாளம் சூரியனார் கோவில் கோவி கிருட்டிணமூர்த்தி.
உள்ள ஒரு
எனது பெயர் சூரியனார் கோயில் கோவி கிருட்டிணமூர்த்தி. இதுதான் எனது அடையாளம். இவ்வளவு நேரம் எனது பேச்சுக்களையும் எனது மூச்சுக்களையும் அன்போடு கேட்டறிந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி, இறுதியாக ஆரம்பிக்கும் பொழுது முருகன் பாடலை ஆரம்பித்தோம். முடிக்கின்ற பொழுது அதே முருகன் பாடலை ஒன்று சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
அப்படியே ஃபுல்லா வந்து ஒரே கடைங்களா போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய மக்கள்லாம் நிறைய வந்து அவங்களுக்கு தேவையானங்கள்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே.
அப்படியே எங்க பார்த்தாலும் கடைகள் தான். அது எவ்வளோக்கு சொல்லுவீங்க? இது எவ்வளோக்கு கொடுப்பீங்க?
120 சொல்கிறேங்க.
சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க. ஆ, ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? இந்த மயிலறகுலாம் என்ன விலை? 10 ரூபாயா? இந்த பஞ்சா வச்சுருக்கீங்கல்ல மயிலறகு, அது என்ன விலை கொடுப்பீங்க? குறைச்சி கொடுக்க மாட்டீங்களா? 200 ரூபாயா? இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு கோயில் சுற்றி பார்க்க வந்திருக்கோம். ஏதோ உங்களை பிடிச்சிருக்கு, அதனால் உங்ககிட்ட ஏதோ தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். Okay, thank you. அப்படியே வந்தோம்.
இவங்க யூடியூப்புக்காரங்க.
வந்துட்டு வாட்டர் மிலன் வந்து கிலோ 10 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அதை தான் பார்த்துட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அண்ணாகிட்ட வந்து உங்களை வீடியோ எடுத்து போடவா அப்படின்னு கேட்டேன். அண்ணா வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னாங்க. டவுட் ஆச்சா, அதனால் அந்த வந்து ஹோல்ட் பண்ணி கொடுங்க, உள்ளே ரெட்டிஷாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதனால் அந்த வாட்டர் மிலன் நான் வாங்கிட்டு இருக்கிறேன்.
என்கின்ற அபர்ணா எங்க இருந்தாலும் காவல் கட்டுப்பாட்டை
நான்
சாப்பிட்றது.
அழைத்து வரணும். உங்க கணவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
எங்கேருந்து இது வருது? எங்கேருந்து நான் கொண்டு வந்தீங்க?
சாப்பிட்டு.
ஆ,
நீங்க எங்க இருந்தாலும் காவல் கட்டுப்பாட்டுக்கு
அதுவே போடுங்க.
குறிஞ்சிப்பாடியிலேருந்து கொண்டு வந்து இது வித்துட்டு இருக்காங்க. இது வந்து வாட்டர் மிலன் வந்து கிலோ 10 ரூபா.